வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது சிக்கல் சிங்கார வேலனை பற்றியும் நவநீதீஸ்வரரையும் வேல் நடுங்கண்ணி அம்மைங்கிற சக்தியாதாட்சி அம்மையை பற்றியும் பார்க்க போறோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தேவார பாடல் பெற்ற தென்கரை தலங்கள்ல எண்பத்தி மூணாவது தலம் இது. இந்த தலத்துல இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியா அருள்பாலிக்கிறார். கந்தசஷ்டி திருநாள்ல இந்த முருகன் இந்த தல அம்மனிடமிருந்து வேல் வாங்கியதாக நம்பப்படுது. அதனால இங்குள்ள அம்மனுக்கு வேல் நெடுங்கண்ணிங்கிற பேர் ஏற்பட்டது. இங்குள்ள சிங்கார வேலர் வேல் வாங்கி வீராவேசத்தோட வரும் சமயத்துல அவர் திருமேனியில வியர்வை துளிகள் உண்டாவறத சஷ்டி காலத்துல நம்ம கண்ணால பார்க்கலாம். சிவனோட தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இது நூத்தி நாற்பத்தி ஆறாவது தேவார தலம் ஆகும். இந்த தல கோவிலோட வரலாறு என்னன்னா, விண்ணுலகத்திலிருந்து காமதேனு பசு பஞ்ச காலத்துல மாமிசம் தின்று விட்டதாகவும் அதை அறிஞ்ச சிவன் பசுவை புலியா மாறும்படி சபித்ததாகவும் சொல்லப்படுது. வருந்திய புலி இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிறது. மனமிறங்கிய சிவன் பூலோகத்துல மல்லிகாரண்யம்ங்கிற தலத்துல நீராடி அங்குள்ள இறைவனை பூஜித்தா சாபம் விலகும்ன்றார். சிவனோட அறிவுரைப்படி காமதேனு இந்த தலம் வந்து குளத்துல அமைச்சு நீராடிய போது அதோட மடியிலிருந்து பால் பெருகி குளம் முழுவதும் பாலா போச்சாம். அதனால தான் இந்த குளம் பார்க்குளம் ஆச்சாம். தேங்கிய பார்க்குளத்திலிருந்து வெண்ணெய் திரண்டது. சிவனோட ஆனப்படி வசிஷ்டர் இந்த தலம் வந்து இந்த வெண்ணெய் மூலமா லிங்கம் அமைச்சு வழிபாடு செஞ்சாராம். அதனால தான் இந்த தலைய இறைவன் வெண்ணெய்நாதர் அப்படின்னு ஆனார். வழிபாடு முடிஞ்ச பிறகு இந்த லிங்கத்தை பெயர்த்து எடுக்கும் போது அது வராம சிக்கலை ஏற்படுத்தியதால இந்த தலம் சிக்கல் அப்படின்னு அழைக்கப்பட்டதாம். ஒரு முறை தேவர்கள் வந்து அசுரகுலத்தை சேர்ந்த மகாபலி சக்கரவர்த்தியால ஏற்படுற கஷ்டங்களை குறிச்சு பெருமாள் கிட்ட முறையிடுறாங்க. அதற்காக திருமால் வாமன அவதாரம் எடுத்த போது இந்த தலம் வந்து சிவனை வழிபட்டு மகாபலி அழிக்கும் ஆற்றல் பெற்றதாகவும் கூறப்படுது. அதனால தான் இந்த தல பெருமாள் கோல வாமன பெருமாள் அப்படிங்கிற திருநாமத்தோட தனி சன்னதியில அருள் பாலிக்கிறார். அம்மனோட அறுபத்தி நாலு சக்தி விடங்கள்ல இதுவும் ஒன்று. விஸ்வாமித்திரர், அகத்தியர், காத்தியாயனார், நாரதர், முசுகுந்த சக்கரவர்த்தி ஆகியோர்லாம் இந்த தலத்துல வழிபாடு செஞ்சிருக்காங்க. சிவன், பெருமாள், முருகன், அனுமன் என நால்வரும் இந்த தலத்துல அருள்பாலிக்கிறது போல கோயில் தனி சிறப்பு இது. அருணகிரிநாதர் இந்த தல முருகனை குறித்து திருப்புகழ் பாடியிருக்கிறார். கோச்செட் செங்கோழன் சோழன் கட்டிய எழுபத்தி ரெண்டு மாட கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. தேவர்கள் சூரபத்மனிடமிருந்து தங்களை காக்க முருகப்பெருமானுக்கு திரிசதை செஞ்சு வேண்டிக்கிறாங்களாம். இதனால முருகப்பெருமான் சூரனை அழிச்சு தேவர்களை காத்தார். சிங்கார வேலனுக்கு அம்மன் தன் சக்தியை வேலா வழங்க இந்த தலம் முறைவன் முருகனுக்கு சத்ரு சம்ஹார திரிசதை அர்ச்சனை செஞ்சா எதிரிகள் தொந்தரவு விலகி நலம் விளையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அறுவடை வீடுகள்ல குன்று தோராடலும் ஒன்று. அவ்வகையில இந்த தலம் கட்டுமலையாதலாட அறுபடை வீடுகள்ல ஒன்றாக கருதலாம் அப்படின்னும் சொல்றாங்க. கஷ்டங்கள் தீர இந்த தலைவ இந்த தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்யறாங்க. பிரார்த்தனை நிறைவேறியதும் இந்த தல இறைவன் வெண்ணைநாதருக்கு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல உச்சிக்கால பூஜையின் போது வெண்ணெய் சாத்தி அர்ச்சனை செய்யறாங்க. இங்க பாத்தீங்கன்னா விநாயகர் சுந்தர கணபதிங்கிற பேர்ல அருள் பாலிக்கிறார். எட்டுக்குடி, எண்கண், சிக்கல் ஆகிய மூன்று தலங்கள்ல விளங்கும் முருகப்பெருமான் ஒரே அமைப்பு மூர்த்தியா இருக்கிறதுனால இது ஒரே சிற்பியால வடிக்கப்பட்டது. கோயிலோட வடமேற்கு மூலையில ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி இருக்கு. இந்த கோயில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை அஞ்சு முப்பது மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும், மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். சிக்கல் சிங்கார வேலன் பத்தி பாட்டே நிறைய சினிமா பாட்டுகள்லாம் பாடப்பட்டு இருக்கிறது. ரொம்ப புகழ்பெற்ற இந்த திருத்தலம் நம்ம தமிழ்கடவுளான முருகனோட தலங்கள்ல மிகவும் முக்கியமான ஒரு தலம். அதை வந்து பார்க்க முடிந்தவர்கள் பார்க்கலாம், இல்ல அவர் தல வரலாறை கேட்டாலே நம்மளுக்கு புண்ணியம் உண்டு. சண்முக பதையே போற்றி, சரவணனே போற்றி. வசியோட விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பண்ண வேண்டாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி போய் சிக்கல்ல முருகன் வேல் வாங்கும் போது வேர்வை துளி வந்ததை பார்த்திருக்கீங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.